ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுகர் பேஷண்ட்டுக்கு மற்ற எல்லாத்துக்குமே நல்ல ஆரோக்கியம் தரக்கூடிய நம்ம ராகி கூழ் தான் வைக்க போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். முதல்ல ராகி மாவு கடையில் வாங்கினாலும் இல்லை நம்ம அரைச்சி வச்சுருந்தாலும் ஃபஸ்ட்டு நம்ம ஜலிச்சுக்கணும். நான் இந்த கொஞ்சம் அகலமான பிளேட்டாக வச்சுருக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த பாத்திரம் வேணால் வச்சுக்கோங்க. நமக்கு தேவையான அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஜலிச்சோம்னா பாருங்கள், சின்ன சின்னதாக அந்த ராகியோட மேல் தோலெல்லாம் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. ஒரு சில டைம் அந்த பூச்சி கூட இருக்கும், அதுவும் ஜலிச்சோம்னா வந்துடும். இந்த மாதிரி ஜலிச்சு சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மால்ட்டு பதத்துக்கு அந்த மிக்ஸ் பண்ணி எனக்கு தகுந்த மாதிரி நான் பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். மிக்ஸ் பண்ணி எனக்கு ஊற்றுறதுக்கு சௌகரியமாக இருக்கும்னா நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி இருக்கோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. அப்புறம் தண்ணி வந்து இதுக்கு தகுந்த மாதிரி வச்சுருக்கிறேன். கொதிச்சிட்ருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி அதிகமாக தான் ஊற்றணும். இது ஒலை கொதிக்கணும். கொதித்த பின்னாடி நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும். ரொம்ப அதிகமாக உப்பு போடக்கூடாது, ஒரு பாதி அளவு உப்பு போட்டுக்கலாம். மறுபடியும் நம்ம கூழ் குடிக்கும்போது வேணுங்கிறப்ப நம்ம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். வாங்க, இது கொதிக்கட்டும். நான் இந்த கூழ் கரைச்சி ஊற்றும்போது நான் காட்டுறேன். இந்த அளவுக்கு பதம் கரைச்சிருக்கிறேன். நீங்கள் இன்னும் திக்காக கரைச்சா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், உருண்டை சீக்கிரம் போட்டுரும். அதனால தான் நம்ம கலக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி உலை கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி ஆகும்போது தான் நம்ம எடுத்து வச்சதை கரைச்சதை ஊற்றணும். ஊற்றுனதையும் கலர் பிளாக் கலர் மாதிரி மாறும் கொஞ்சம் பாருங்கள். ஊற்றுனதையுமே அந்த சூட்டுக்கும் அதுக்கும் இப்போயே பாதி வந்துருச்சு. நம்ம அந்த பிளேட்டில் இருக்கிறதையும் கொஞ்சம் கழுவி ஊற்றிக்கலாம் இதுலையே. இது அப்படியே கிண்டிகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி திக்காகுது பாருங்கள். நான் ஒரு நூறு கிராம் மாவு தான் எடுத்துருக்கிறேன், கடையில் வாங்குகிற மாவு. அரைச்ச மாவு எடுத்தாலும் நூறு கிராம் ரெண்டு மூணு பேர் குடிக்கிறதுக்கு போதும். உடனே குடிக்கிறதுக்கு. பழசு வச்சுக்கணுன்னா கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி கலர் ஃபுல்லாக மாறிடுச்சு பாருங்கள். இதுதான் வெந்துருச்சுங்கிறது. நீங்கள் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த மாவோட ஸ்மெல் வராமல் வெந்தது தெரியும் நம்மளுக்கு. அந்த மாதிரி தான் நம்ம பார்த்துக்கணும். இப்போ நம்ம இது ரெடி ஆயிடுச்சு. நம்ம இறக்கிட்டு தயிர் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். நம்மளோட கூழ் இறக்கிட்டு நான் இதில் த மோர் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்கு பச்சை மிளகாய்க்கும் கொஞ்சம் உப்பு தடவி எதுவும் வறுக்காமல் அந்த மாதிரி தான் வச்சுருக்கிறேன் தொட்டுக்கிறதுக்கு. வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஃபீவர் இருக்கிறவங்களுக்கு நிறைய டைம் அம்மா வாத்துருச்சுன்னா அந்த மாதிரி எல்லா டைம்லேயும் உடம்பு சரியில்லாதப்ப இது குடித்தா நல்லாயிருக்கும், நல்லா ஜீரணமும் ஆகும். சுகர் இருக்கிறவங்க அவங்களே ஒரு பத்து நிமிஷத்தில் இதை ரெடி பண்ணிக்கலாம். நீங்களும் ரெடி பண்ணி குடிங்க, ஹெல்த்தாக இருங்க. நன்றி.